Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழோட கிளாஸ் தேர்ட்டி ஒன். ஸோ இந்த தேர்ட்டி ஒன் கிளாஸில் நம்ம பார்ட் ஏல இருக்கிற டுவெண்ட்டியத் டாப்பிக்கான எதுகை மோனை இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதுதல். அதாவது ஒரு செய்யுளோட வரி கொடுத்துருவாங்க, அதில் எதுகை இருக்கா, மோனை இருக்கா, இயைபு இருக்கான்னு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதோட டைப்ஸும் நிறையா இருக்குது. ஸோ அது எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு பார்ட் ஏல இருக்கிற டுவெண்ட்டியத் டாப்பிக்கு. பார்ட் ஏல மொத்தம் டுவெண்ட்டி ஒன் டாபிக் இருக்குது. அதில் டுவெண்ட்டி டாபிக்ஸ் நம்ம வந்து இப்போ வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு டாபிக் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே சேர்த்து நான் உங்களுக்கு கீழே பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேருந்து செக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த எதுகை மோனை இயைபு இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற இந்த பிடிஎஃப்பும் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எதுகைனா என்ன, மோனைனா என்ன, இயைபுனா என்ன, அதோட டைப்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எதுகை. ஸோ ஒரு பாடலோ இல்லைன்னா செய்யுள்ள சீர்னா ஒரு வார்த்தை, அதுவே அடினா வந்துட்டு ஒரு லைன் ஃபுல்லாக. இப்படி திருக்குறளில் வந்து ரெண்டு அடி இருக்குது, அதில் எத்தனை சீர் இருக்குது? ஏழு சீர் இருக்குது. அதாவது ஏழு வார்த்தைகள் வந்து இருக்கும். ஸோ சீர்னா இந்த சிங்கிளை குறிக்கிறது, அடினா வந்து இந்த மொத்த லைனை வந்து குறிக்கிறது அடி. அதில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு சொல் இருக்குது, அதில் இரண்டாம் எழுத்து மட்டும் சேமாக வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறாங்க, எதுகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எதுகையில் வந்து ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அடி எதுகை, இன்னொன்று வந்து சீர் எதுகை. ஸோ அடிதோறும் இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறாங்க, அடி எதுகைங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஸோ இங்கே ரெண்டாவது எழுத்தான கா வந்து ரெண்டு அடியிலையுமே முதல் சொல்லுல வந்துட்டு இரண்டாம் எழுத்து வந்து சேமா வந்து வந்திருக்கு. ஸோ இப்படி வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்றாங்க, அடி எதுகைன்னு சொல்றாங்க. அதுவே சீர் எதுகைனா இப்போ இந்த வார்த்தையிலையும் இந்த வார்த்தையிலையும் ரெண்டாம் எழுத்து வந்து ஒன்னா வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க, சீர் எதுகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா அது வந்து ஏழு டைப்ஸ் இருக்கு. இப்படி சீர்ல வந்து வர்றது வந்து ஏழு டைப்ஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுகை மோனை இயைபு இதில் வர டைப்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே பேட்டர்னை தான் வந்து குறிக்கும். ஆனால் எதுகைனா என்ன, இரண்டாம் எழுத்து வந்து சேமாக வரணும், மோனைனா முதல் எழுத்து சேமாக வரணும், இயைபுனா கடைசி எழுத்து சேமாக வரணும். ஸோ இது மட்டும்தான் மாறுமே தவிர்த்து டைப்ஸோட பேர்லாம் வராது, டைப்ஸோட பேட்டர்ன் வந்து மாறாது. ஸோ அதனால மொத்தம் ஏழு வகை இருக்குன்னா ஏழு வகையுமே எதுகையிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், மோனையிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், இயைபுலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டைப்புக்கு என்ன பேட்டர்ன் அப்படின்றத மட்டும் கிளியராக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வகை என்னன்னா இணை எதுகை. ஸோ இணை எதுகைனா ஒரு அடியில் முதல் ரெண்டு சீரில் வந்துட்டு வர்றது வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா இணை எதுகை. அதாவது முதல் ரெண்டு சீரோட ரெண்டாம் எழுத்து வந்து சேமாக வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறாங்க, இணை எதுகை. அதான் ஒன் டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ட்லேயும் செகண்ட் வேர்ட்லேயும் ரெண்டாவது லெட்டர் வந்து சேமாக வரணும். ஸோ எதுகைனாலே ரெண்டாவது லெட்டர் சேமாக வரணும். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு வேர்டில் ரெண்டாவது லெட்டர் வந்து சேமாக வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறோம், இணை எதுகைன்னு சொல்கிறோம். ஸோ அடுத்த டைப் என்னென்னா பொழிப்பு எதுகை. ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேர்ட்லேயும் தேர்ட் வேர்ட்லேயும் வரணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தோன்றின் புகழோடு தோன்றுக. ஸோ இதில் வந்து இங்கே ஃபஸ்ட்டு சீரோட இரண்டாம் எழுத்தும் மூன்றாவது சீரோட இரண்டாம் எழுத்தும் சேமாக வந்திருக்கு. ஸோ இணைனா ஃபர்ஸ்ட் ரெண்டு சீரு, பொழிப்புனா ஃபர்ஸ்ட் சீரும் தேர்டு சீரும். நெக்ஸ்ட் வந்து ஒருஹு எதுகை, இது வந்து ஃபர்ஸ்ட் சீரும் நான்காவது சீரும். ஸோ ஒழுக்கத்தின் இந்த லூவும் மூ நாலாவது சீரில் இருக்க இழுக்கத்தின் இந்த லூவும். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு வந்துச்சுன்னா இணை, ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்துச்சுன்னா பொழிப்பு, ஃபஸ்ட்டும் ஃபோரும் வந்துச்சுன்னா ஒரு பூ. ஓகேவா? ஸோ ஃபோர்த்து டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூலை எதுகை. இதில் ஃபஸ்ட்டு மூணு சீர்லேயுமே வந்துட்டு இரண்டாம் எழுத்து வந்து சேமாக வரணும். இங்கே வந்து பற்றுக, பற்றச்சான், பற்றினை, இப்படி மூணு சீர்லேயுமே வந்து இரண்டாம் எழுத்து வந்து சேமாக வருது. அடுத்து வந்து கீழ்கதுவாய் எதுகை. ஸோ இது வந்து கூலை, இது வந்து கீழ்கதுவாய் எதுகைனா வந்துட்டு ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்தில் வந்துட்டு சேமாக வந்துட்டு வரணும். அடுத்து வந்து மேற்கதுவாய் எதுகை அப்படின்னா first third fourth. So so first word, third word, fourth word. லாஸ்ட்டாக வந்து முற்றெதுகைனா எல்லா சீர்லேயுமே கொடுத்துருக்க அடியில் இருக்க நாலு சீர்லேயுமே சேமாக வந்துச்சுன்னா அது வந்து முற்று எதுகை. ஸோ இதே மாதிரி மோனைனா என்ன, மொதல் எழுத்து வந்து ஃபஸ்ட்டு வேர்ட்லேயும் செகண்ட் வேர்ட்லேயும் மொதல் எழுத்து சேமாக வந்துச்சுன்னா அது இணை மோனை. அதுவே வந்து ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்துச்சுன்னா பொழிப்பு மோனை, அடுத்து ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் வந்துச்சுன்னா ஒரு ஹூ மோனை. இந்த மாதிரி தான் வந்து சேமாக தான் பேட்டர்ன் வந்து வரும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், எதுகைனா என்னன்னு பார்த்தோம். எதுகைனா என்னது, செகண்டு லெட்டர் வந்து சேமாக வரணும். அதில் அடினா ரெண்டு அடி இருக்கும், அதில் ஃபஸ்ட்டு வேர்டோட ரெண்டு செகண்ட் லெட்டரும் சேமாக இருந்துச்சுன்னா அது வந்து அடி. அதுவே சீர்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வேர்டு செகண்ட் வேர்டில் ரெண்டுமே வந்து சேமாக வரணும். அதில் ஏழு டைப்ஸ் இருக்குது. இணைனா வந்துட்டு என்னன்னு சொன்னோம், ஃபஸ்ட்டு வேர்டுக்கும் செகண்ட் வேர்ட்லேயும் செகண்ட் லெட்டர் வந்து சேமாக இருந்துச்சு. அதுவே பொழிப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டும் தேர்டும், அடுத்து வந்து ஒரு ஹூ அப்படின்னா ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும். நெக்ஸ்ட் இப்போ ரெண்டு ரெண்டுலாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து மூணாக பிரிக்கிறதுக்கு போகிறாங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து கூலை அப்படின்னா ஒன் டூ த்ரீ. அடுத்து வந்துட்டு கீழ் கதுவாய் அப்படின்னா ஒன்று டூவு, அடுத்து வந்து ஃபோரு. நெக்ஸ்ட் வந்து மேற்கதுவாய்னா ஒன்று த்ரீ ஃபோரு. நெக்ஸ்ட் முற்று அப்படின்னா one two three four. So இதுதான் வந்து பேட்டர்ன். ஸோ எதுகைனா செகண்டு லெட்டர் வந்து சேமாக இருக்கணும்.
ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு ரெண்டு விதமான சயின்ஸ் மெட்டீரியலும் ஜாக்ரஃபிக்கு ஒரு புக்கும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வால்யூமில் ஃபிசிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகும், ரெண்டாவது சயின்ஸ் வால்யூமில் கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் கவர் ஆகும். அண்ட் இதில் வந்துட்டு ஜாக்ரஃபி வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு topic wise content, book back question, previous year question paper, do you knows எல்லாமே வந்துட்டு இந்த புக்கில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இந்த புக் இருந்தாலே உங்களால் இந்த சப்ஜெக்ட்டில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேங்க்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், பின்னாடி ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஒரு நோட்டாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் பேங்க்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அண்ட் அமேசான்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மோனை. ஸோ மோனைனா ஒரு பாடலோட செய்யுளோட சீரோ அடியோ முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்துச்சுன்னா அது வந்து மோனை. மோனையில் ரெண்டு டைப், அதே மாதிரி அடிமோனை, சீர்மோனை. ஸோ அடிமோனைனா என்ன அர்த்தம்? ரெண்டு அடி கொடுத்துருந்தாங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வேர்டோட ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து சேமாக வரும். அதுவே சீர்மோனைனா அதே மாதிரி ஏழு டைப்பு. ஸோ இணை மோனைனா மொதல் ரெண்டு வேர்டில் மொதல் லெட்டர் சேமாக இருக்குது. பொழிப்பு மோனைனா மொதல் லெட்டரும் தேர்டு வேர்டோட மொதல் லெட்டரும் சேமாக இருக்குது. அண்டு ஒரு ஹூ மோனைனா மொதல் வேர்டோட மொதல் லெட்டரும் ஃபோர்த்து வேர்டோட மொதல் லெட்டரும் சேமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மூணு மூணா. நெக்ஸ்ட் வந்து கூலை மோனைனா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு சேமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கீழ் கதுவாய்னா ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்தில் சேமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மேற்கதுவாய்னா ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து. அதுவே முற்று மோனைனா எல்லாத்தோட ஃபஸ்ட்டு லெட்டரும். ஸோ இங்கே கற்க, கசடர, கற்பவை, கற்றபின். ஸோ நாலு வந்து சேமாக இருக்குது. ஸோ பேட்டர்ன் தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்து வந்து இயைபு. இயைபுனா என்ன? ஒரு பாடலோ செய்யுளோ அதில் சீரோ அடியோ அடியோட இறுதியில் இருக்கிற ஓர் எழுத்தோ இல்லைன்னா பல எழுத்தோ ஒன்றா கூட இருக்கலாம், இல்லைன்னா பல எழுத்துக்களோ ஒன்றி வந்து அது என்னன்னு சொல்கிறோம், இயைபுன்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் அடி இயைபு, சீர் இயைபு. ஸோ அடி இயைபுனா என்னது? இப்போ ரெண்டு அடி கொடுத்துருக்காங்க, அதில் கடைசி எழுத்து வந்து சேமாக இருக்கா? ஸோ இங்கே வந்து ரெண்டு எழுத்து சேமாக இருக்குது, ஒரு எழுத்து சேமாக கூட வரலாம், இல்லைன்னா ரெண்டு எழுத்து அதுக்கு மேற்பட்ட எழுத்துக்களும் சேமாக வரலாம். ஸோ இப்படி வந்துச்சுன்னா அது அடி இயைபு. அதுவே சீர் இயைபுனா அதே மாதிரி தான், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து அந்த மாதிரி. ஸோ இதுவும் வந்து அதே மாதிரி ஏழு வகை இருக்குது. இதில் ஒரே ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இணை இயைபு அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், ஃபஸ்ட்டு வேர்டும் செகண்ட் வேர்டும்னு சொன்னோம். ஸோ இப்போ நம்ம கடைசி இயைபுனாலே கடைசி லெட்டர் தான் வந்து சேமாக இருக்கும்னு சொன்னனால நம்ம கடைசிலேருந்து ஒன் டூ த்ரீ வந்து போட்டு வர போகிறோம். இப்போது இது வந்து ஒன்று, இது வந்து டூவு, இது வந்து த்ரீ, இது வந்து ஃபோர்த் வேர்டாக கன்சிடர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கு போக போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு லெட்டரும் இந்த செகண்ட் லெட்டரோட கடைசி வார்த்தை சேமாக இருந்துச்சுன்னா அது வந்து இணை இயைபு. அதுவே பொழிப்புனா ஃபஸ்ட்டு லெட்டரும் தேர்டு லெட்டரும் சேமாக இருந்துச்சுன்னா அது இயைபு. அடுத்து ஒரு ஊனா ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும்.
லா அடுத்து மூணு மூணாக பிரிக்க போகிறோம். மூணு மூணாக பிரிக்கும் போது கூலைனா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, அடுத்து கீழ்கதுவாய்னா ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து, நெக்ஸ்ட்டு மேற்கதுவாய்னா ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து, நெக்ஸ்ட்டு முற்றுனா எல்லா வார்த்தையிலையோட கடைசி சொல்லும் வந்துட்டு சேமாக வந்து வரும். ஸோ இதுதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இயைபுல இருக்கிற சீர் இயைபோட ஏழு வகை. ஸோ உங்களுக்கு வந்து இணைனா எந்த வார்த்தை எந்த வார்த்தை, பொலிவுனா எந்த வார்த்தை, ஒருவுனா எந்த வார்த்தை, கூலைனா எது, மேற்கதுவாய் கீழ்கதுவாய், நெக்ஸ்ட் வந்து முற்று, இதெல்லாம் எது எதுன்னு தெரிஞ்சாலே ஈஸியாக பண்ணிடலாம். முதல்ல எதுகைனா என்ன, மோனைனா என்ன, இயைபுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ மோனைனா ஃபர்ஸ்ட் லெட்டர், எதுகைனா செகண்ட் லெட்டர், இயைபுனா லாஸ்ட்டு. ஸோ இந்த பேட்டர்ன் தெரிஞ்சிருச்சுனாலே உங்களுக்கு வந்து போதும். மோஸ்ட்லி கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்ததுலேருந்தே உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர் வந்து சேமாக இருக்குது, அதனால நான் வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறேன், இணை எதுகைன்னு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து தப்பு. ஏன்னா தேர்டும் வந்து சேமாக வந்திருக்கு. தேர்டும் வந்து சேமாக வந்துருச்சுனாலே அது என்ன ஆகிடும், கூலை வந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டை மட்டும் கன்சிடர் பண்ணிட்டு தேர்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இது வந்து ஆன்சர் தப்பு வந்து வரும். ஸோ மூணு வார்த்தைகள் நாலு சீர் கொடுத்துருந்தாங்கன்னா நாலையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அதில் மெஜாரிட்டியாக எது சேமாக இருக்கோ அதோட டைப்பை தான் நீங்கள் வந்து ஆன்சராக வந்து எழுதணும். ஸோ டைப் வச்சும் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. இந்த PDF வேணாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் ஏவோட லாஸ்ட் டாப்பிக்கான பழமொழியை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.